விவரம் தெரியாத ஆளுன்னா மேக்சிமம் அதுதான் பண்ணுவாங்க. நான் நூறு ரூபாய்க்கு வாங்குறேன்னா எனக்கு லாபமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் எப்படியாச்சும் பிசினஸ் பண்ணணும்ன்ட்டு ப்ரைஸ் குறைப்பாங்க. ஆனா அது எவ்வளவு தூரத்துக்கு நமக்கு அடிபடும், நம்ம எவ்வளவு தூரத்துக்கு அது நம்ம பிசினஸே வந்து க்ளோஸ் பண்ற அளவுக்கு கொண்டு போகும்னு வெளியில இருந்து வர்றவங்களுக்கு தெரியாது. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரியும். இதுல பிரைசிங் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். அது ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் வந்து நமக்கு எவ்வளவு நஷ்டம் வரும், எப்படி இருக்கும்னு வந்து நம்ம இங்க படிச்சவங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்ப நம்ம என்ன நினைப்போம்னா, ஆர்டர் லேட்டா கிடைச்சா கூட பரவாயில்ல, நான் பிசினஸ் கொஞ்சம் லேட்டா ஸ்டார்ட் பண்ணா கூட பரவாயில்ல, ஆனா நான் ஒரு பிக்சடு இதுலதான் பண்ணுவேன், எனக்கு இந்த ரேட்டுக்கு எந்த பையர் வர்றானோ நான் அவனுக்கு தான் பண்ணுவேன்ட்டு நம்ம ஒரு முடிவோட இருப்போம். அதுக்கு வரையும் வெயிட் பண்ணுவோம். ஆனா வெளியே இருக்கிறவங்களுக்கு அந்த வெயிட் பண்ற அந்த ஒரு இது இருக்காது, அவங்களுக்கு அது விஷயம் தெரியாது.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு, ஒரு வாரம் படிச்சுட்டு, ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்துரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.